வராஹரூபம் தெய்வவரீஷ்டம் வராஹரூபம் தெய்வவரீஷ்டம்.
ஒருவரோட ஜாதகத்தில் தந்தையே விரோதமாவார் அல்லது தந்தை செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் ஒரு ஜாதகருக்கு விரோதமாக நடக்கிறது அப்படின்னாலும் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியாக இருந்து பாதகஸ்தானத்தில் இருந்து அதுவும் பாதகாதிபதி கூடயே இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திப்பாங்க. கவனமாக பாருங்கள். ஒருத்தருக்கு துலா லக்னம், அஷ்டமாதிபதி யார்? சுக்கிரன் வந்து அஷ்டமாதிபதி. பாதகஸ்தானமாக சுக்கிரனுடைய பாதகஸ்தானமான சிம்மத்தில் இருக்கிறாரு. அதுவும் சிம்மத்தில் வந்து சூரியனோடு இருக்கிறார் அப்படின்னா லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் அவர் தான், லக்னாதிபதியும் அவர் தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான். பாதகஸ்தானமான சிம்மத்தில் போய் பாதகாதிபதி கூடயே இருந்தது அப்படின்னா மிக வலுவான ஒரு பாதகத்தை அவங்களுக்கு கொடுக்கும். அஷ்டம பாதக தொடர்பு கொண்ட சுக்கிரன் வந்து லக்னாதிபதி ஆனதுனால அந்த ஜாதகருக்கு பிரச்சனைகளுக்கு காரணகர்த்தா வந்து தான் அந்த சுக்கிரன் வந்து காரணகர்த்தா. ஏன்னா அவருடைய பிரச்சனைகளை தவிர்க்க அவர் போராடும் போது பிரச்சனைகளை தீர்க்க யார் உதவிக்கு வரணும்னு அவர் நினைக்கிறாரோ அவங்க வந்து உதவி செய்வாங்க. ஆனால் அவங்க செய்யக்கூடிய உதவியே இவருக்கு பாதகமாக முடியும். அவர் தூங்கினாலும் அவருடைய பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அவர் செய்யக்கூடிய செயல்களால் அவருடைய சொந்தங்கள், சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அவரை ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலைமைக்கு அவர் வந்து தள்ளப்படுவார். அவருடைய தந்தை இவருக்கு வந்து திருமணம் பார்த்த பெண்கள் வந்து திருமணத்துக்காக இவர் பார்த்த பெண்கள் வந்து அவர் பிடிக்கவில்லை, அவர் இந்த பொண்ணு வேண்டாம் இந்த பொண்ணு வேண்டான்னு தந்தையே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷங்கள் வந்து திருமணம் நடக்கக்கூடாதபடி திருமணத்தை தள்ளி போட்டார். ஆனால் கடைசியில் பாருங்கள், ஜாதகருக்கு வயசு அதிகமாயிருச்சு. இதுக்கான காரணம் என்ன நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமாகிய சூரியன் துலா லக்னத்திற்கு பாதகாதிபதி. இவருடைய தந்தையார் இவருக்கு நல்லது செய்வதாக நினச்சி எதை செஞ்சாலும் அது கடைசியில் இந்த ஜாதகருக்கு தீமையில் தான் போய் முடியும். இவங்க தந்தை தலையிடாத பட்சத்தில் இவங்களுக்கு எப்பயுமே இலகுவாக எந்த காரியமும் முடிஞ்சிடும். ஏன்னா சுக்கிரன் அஷ்டமாதிபதியாகி பாதகத்தில் இருப்பதனாலும் தனது காரக ரீதியான பலனை வந்து இந்த ஜாதகர் அடையிறதுக்கு தான் நின்ற வீட்டதிபதி தன்னை பார்த்த கிரகங்கள் மூலம் தடைகளையும் தொல்லைகளையும் தரக்கூடியவர். அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் தன்னை பார்த்த கிரகங்கள் மூலம் பிரச்சனைகளையும் தடைகளையும் பெற்று தான் பார்த்த கிரகங்களுடைய கிரகங்களும் ராசிகளையும் அதை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். அஷ்டமாதிபதி தரக்கூடிய பிரச்சனைகளின் பின்விளைவுகளையும் பக்க விளைவுகளையும் அஷ்டமாதிபதி பார்த்த கிரகங்கள் தரும். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அஷ்டமாதிபதி தரக்கூடிய பிரச்சனைகளையும் அதனுடைய பின்விளைவுகளையும் அஷ்டமாதிபதி யாரை பார்க்கிறார் அப்படிங்கிறத கிரகங்கள் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அஷ்டமாதிபதியினுடைய பிரச்சனைகளை தரும் பிரச்சனைகளுடைய பின்விளைவுகளை அஷ்டமாதிபதி பார்த்த கிரகம் தரும் அப்படிங்கிறத எப்பயுமே மறக்காதீங்க. அஷ்டமாதிபதி பிரச்சனை தரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பிரச்சனையினுடைய பின்விளைவுகளை அஷ்டமாதிபதி யாரெல்லாம் பார்க்குறாரோ அது தரும்.
ஏன்னா பேராசையினுடைய அளவுக்கு ஏற்றபடி தான் அஷ்டமாதிபதி பிரச்சனையை தரும். இந்த மாதிரி விதிகள் எல்லாம் வந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விதமான விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். எப்படி அப்படின்னா, ஒரு கெட்ட தசாப்தி நடக்குது அப்படின்னா எதன் மேலேயும் பற்றற்று நீங்கள் இருக்க இருக்க எதுவுமே இப்போ வந்து பெருசாக வந்து நீங்கள் ஆசைப்படக்கூடாது. எதையுமே பெருசாக வந்து ஆசைப்படக்கூடாது. எங்கள் குருநாதர் ஒரு அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்வார். எப்படின்னா, நீங்கள் ஒரு கிரகம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க காத்திருக்கிறது, அது நல்லதோ கெட்டதோ அப்படிங்கிறது. இப்போ கெட்டதை பற்றி நம்ம பேசுகிறதுனால கெட்டதவே எடுத்துக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு தசாபுத்தி கெட்டதை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அது எந்த அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த கிரகம் யார், அவங்களுடைய காரகத்துவம் என்ன, அவங்களுடைய உறவு முறை என்ன, அதை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு இருக்கிறது நல்லது. அவங்கக்கிட்ட எந்த சமயத்துலையும் நீங்கள் போய் வந்து ஒரு போராடக்கூடியதோ ஒரு வார்த்தைகளோ ஒரு இதுகளோ வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நோக்கடிக்கிற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவோம். எது சொன்னாலும் சரின்ட்டு போயிட வேண்டியதான். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அது வந்து நமக்கு ஏதாவது ஒரு வல்ல பிரச்சனையை கொடுக்க காத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அதை சரின்னு சொல்லிட்டு போகிறது தான் அதனுடைய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான வழியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் மேலே, உதாரணமாக சுக்கிரனுடைய புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கார், அங்கேருந்து புத்தி நடத்துகிறாரு அப்படின்னா உங்களுக்கு பாதகம் செயல்பட போகுதுன்னு அர்த்தம். அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அது 10ஆம் பாவமாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து 10ஆம் பாவம், நீங்கள் விருச்சிக லக்னம் 10ஆம் பாவத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார், சுக்கிரன் அங்கேருந்து புத்தி நடத்துகிறாரு அப்படின்னா 10ஆம் பாவங்கிற தொழிலில் வந்து பற்றற்று இருக்கணும். தொழில் மேலே பெருசாக ஆசைப்படக்கூடாது, வந்தால் போதும். அதுக்காக எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் செய்ய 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 அந்த பாதகஸ்தானம் வலுக்க ஆரம்பிக்கும். அந்த பாதகஸ்தானம் வலுவாக ஆரம்பிக்கும். இடம் மாற்றம், அடிக்கடி பயணம் பண்ணுறது. ஏன்னா 10ஆம் பாவத்திற்கு 3ஆம் பாவம் வந்து நல்லதை கொடுக்கும். 3ஆம் பாவம் நல்லதை கொடுக்கும். 5ஆம் பாவம் வந்து ஒரு வழியை கொடுக்கும், ஒரு வழியை கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் இந்த 5ஆம் பாவத்தை இயக்குனாலுமே அது தன்னை போல் 10ஆம் பாவத்தினுடைய விளைவாகத்தான் உங்களுக்கு வரும். நீங்கள் எந்த பாவகத்தையுமே இயக்க வேண்டாம், எந்த பாவகத்தையுமே இயக்க வேண்டாம், எந்த ஒரு விஷயம் செய்ய வேண்டாம், இந்த கோயிலுக்கு போய் அதை சரி பண்ணணும் அதை சரி பண்ணணும் அப்படின்னு எதையுமே செய்யக்கூடாது. பற்றற்று இருக்கக்கூடிய ஒருவனை, சித்தர்கள் ஞானிகளுடைய வழிவகையில் இருக்கிறவனை, அமைதியாக உட்கார்றவனை எந்த கிரகங்களும் ஒன்றுமே செய்யாது. அமைதியாக அந்த காலகட்டம் எத்தனை நாள் இருக்குது, அதை கடக்கிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அமைதியாக உட்கார்ந்தாலே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பலாபலனை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கண்டிப்பாக கொடுத்தே தீரும். நல்லதும் சரி கெட்டதையும் சரி. நீங்கள் அமைதியாக இருக்கையில் அதனுடைய வீரியம் குறைஞ்சிரும், அதனுடைய வீரியம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு கெட்ட தசாபுத்தி நடக்குது, ஒரு அஷ்டமாதிபதி நடத்துகிறாரு, பாதகஸ்தானத்திலேருந்து புத்தி நடத்துகிறாரு அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு அமைதியாக ஒரு இடத்துல இருந்து பரவாயில்ல எல்லாம் இறைவனுடைய செயல் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடக்க ஆரம்பிக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு.